ரட்சிக்கிறதற்கு. இயேசுங்கிற பேருக்கு என்ன அர்த்தம்னா, நம்முடைய பாவங்களை நீக்கி நம்மை ரட்சிக்கிறவர். எல்லாரும் சொல்லுங்க, நம்முடைய பாவங்களை நீக்கி. பெரியவங்களும் சொல்லுங்க, நம் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். பாவம்னா என்னது? ஐயோ பாவம். ஆ, பாவம்னா என்னது சொல்லுங்க? பாவம்னா என்னது? தேவனுக்கு பிரியமில்லாத செயல்கள். பாவம்னா என்னது? தேவனுக்கு பிரியமில்லாம நம்ம எதை செஞ்சாலும் அதுக்கு பேரு பாவம். அந்த பாவத்துக்கு ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு. ஆனா வேதம் என்ன தெரியுமா சொல்லுது? பாவத்திற்கு சம்பளம் மரணம். மரணம்னா இப்ப போனாங்கல்ல, அந்த மரணம் கிடையாது. மரணம்னா என்னன்னா, வேதத்தின்படி தேவனை விட்டு நாம் பிரிக்கப்படுவது, தேவனுக்கு நாம தூரமா இருக்கிறது, தேவனோடு இருக்கிற உறவை நாம இழந்து போவது. மரணம்னா என்னது? ஒண்ணு, இந்த உடம்புல மரிக்கிறதே நம்ம மரணம்னு சொல்றோம். இன்னொன்னு, நமக்குள்ள ஒரு ஆத்துமா இருக்கு. நமக்குள்ள என்ன இருக்கு? அந்த ஆத்துமா தேவனோடு ஒரு உறவுல இருந்துச்சுன்னா தான் அது மகிழ்ச்சியா இருக்கும், அது சமாதானத்தோட இருக்கும், அது சந்தோஷத்தோடு இருக்கும். மனுஷன் பாவம் செய்யும் போது இந்த ஆத்துமா என்ன ஆயிருதுன்னா ஒரு மரித்த நிலைக்கு போயிருது. எது மரித்த நிலைக்கு போயிருது சொல்லுங்க? ஆமா, நமக்குள்ள ஆவின்னு ஒண்ணு இருக்கு, ஆத்துமான்னு ஒண்ணு இருக்கு. நம்ம வெளியில பாக்குறது எதை தான் பாக்குறோம்? உடம்ப தான் பாக்குறோம். நம்ம எதை தான் பாக்குறோம்? உடம்ப தான் பார்க்குறோம். நமக்கு உள்ளான ஒரு மனிதன் இருக்கு, அதுக்கு நம்ம ஆத்துமான்னு பேர் சொல்றோம். நல்லா கவனிங்க, இந்த ஆத்துமாவை ரட்சிக்கிறதற்கு தான் ஏசப்பா இந்த உலகத்திற்கு வந்தாரு. ஒரு ஆமீன் சொல்லுங்க பாப்போம். யாருக்கெல்லாம் ஆதாம் ஏவாள் தெரியும்? யாருக்கெல்லாம் ஆதாம் ஏவாள் தெரியும்? நேரில் பார்த்துருக்கீங்களா? பார்த்ததில்லை, பைபிளில் தான் படிச்சிருக்கோம். இந்த ஆதாமும் ஏவாளையும் ஏசப்பா படைக்கும் போது இந்த உலகத்துல பாவம் இல்லாத ஒரு நிலையில படைச்சாங்க. எப்படி படைச்சாங்க சொல்லுங்க வாய் திறந்து. ஆனா என்னைக்கு அவங்க தேவனுக்கு கீழ்ப்படியாம போனாங்களோ அன்னைக்கு உலகத்திற்குள்ள என்ன வந்துருச்சுன்னா பாவம் வந்துருச்சு, கீழ்ப்படியாமை வந்துருச்சு. இன்னைக்கு வந்திருக்கிறவங்க எல்லார்ட்டையும் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டா பலவிதமான பிரச்சனைகளை சொல்வீங்க. எவ்வளவு பிரச்சனையை சொல்வீங்க? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா பிரச்சனைகள் இருக்கும். ஆனா எல்லா பிரச்சனைக்கும் ஒரே காரணம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பாவம், நம்முடைய பெற்றோர் செய்த பாவம், நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவம். இந்த பாவத்தெல்லாம் மன்னிக்கிறதுக்கு தான் ஏசப்பா இந்த உலகத்தில் வந்தாங்க. ஒரு ஆமீன் சொல்லுங்க பாப்போம்.
நம்ம ஒரு பிரச்சனையோடு யாரையாவது ஒரு யாரையாவது ஒருத்தர் போய் பார்த்தோம்னா அவங்க என்ன சொல்றாங்க? இதுக்கு நீங்க பரிகாரம் பண்ணணும். என்ன பண்ணணும்? பரிகாரத்துக்கு என்ன செய்யணும்? ஏதோ ஒரு ரத்தத்தை சிந்தணும், ஏதோ ஒரு சேவலுடைய ரத்தத்தை சிந்தணும், கோழியினுடைய ரத்தத்தை சிந்தணும், ஒரு ஆட்டினுடைய ரத்தத்தை கேட்குறாங்களா? பரிகாரத்துக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வாங்கன்னு கேட்குறாங்களா? இயேசு கிறிஸ்து அவருடைய சொந்த ரத்தத்தை இந்த பூமியில சிந்தி நமக்காக பரிகாரம் செஞ்சிருக்கார். ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமா, நீங்க இது வரைக்கும் என்னென்ன பரிகாரம் செஞ்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் என் வாழ்க்கையில ஒரு பரிகாரமும் செய்யல. இயேசு செஞ்ச பரிகாரத்தை நான் நம்புறதுனால நான் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கேன். அதே இயேசுவை தான் உங்களுக்கும் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் எவ்வளவு ஆட்டு ரத்தத்தை கொட்டினாலும் சரி, எவ்வளவு சேவல் ரத்தத்தை கொட்டினாலும் சரி, அது உங்கள் மனசை கழுவாது, அது உங்கள் மனசாட்சியை சுத்தப்படுத்தாது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால நீங்கள் கழுவப்பட்டாதான் உங்களுடைய மனசாட்சி சுத்தமாகும். ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த உலகத்துல நிறைய பணம் சம்பாதிச்சவனுக்கும் என்ன இல்லைன்னா நிம்மதி இல்லை. யாருக்கும் நிம்மதி இல்லை சொல்லுங்க? பணத்தை சம்பாதிச்சவனுக்கும் நிம்மதி இல்லை, புகழை சம்பாதிச்சவனுக்கும் நிம்மதி இல்லை, பெரிய அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் நிம்மதி இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிங்க, பணத்துல நிம்மதி கிடையாது, பதவியிலையும் நிம்மதி கிடையாது, அதிகாரத்திலையும் நிம்மதி கிடையாது. அந்த நிம்மதி நம்முடைய ஆத்மாவுக்குள்ளதான் வரணும். அது பாவ மன்னிப்பின் மூலமாய் மட்டுமே அந்த அமைதலை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்ப்போம். இந்த மோசமான நிலையிலிருந்து நம்மை ரட்சிக்க, எல்லாரும் சொல்லுங்க, ரட்சி ரட்சிக்கனா என்ன? கா காப்பாத்துறதுக்கு, விடுவிக்கிறதற்கு. ஒரு மோசமான குழியில கிடக்கிறோம், நம்மை தூக்கி எடுக்கிறதற்கு ஒரே தேவன் என்ன செஞ்சார்னா, அவருடைய ஒரே மகனாகிய இயேசுவை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். நல்லா கவனிங்க, தேவன் என்ன செஞ்சாரு? அவருடைய ஒரே மகனாகிய இயேசுவை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். எதுக்காகனா, உங்க மேலே என் மேலே அவர் வைத்த அன்பின் நிமித்தமாக. தேவன் அன்பாகவே இருக்கிறார். சொல்லுங்க, தேவன் அன்பாகவே. நம்மெல்லாம் தேவனுடைய படைப்பாய் இருப்பதனால அவர் நம்மளை ரொம்ப என்ன செய்யறாரு? நேசிக்கிறாரு. அவர் நம்மளை ரொம்ப நேசிக்கிறதுனால அவருடைய ஒரே மகனையே நமக்காக என்ன செஞ்சிருக்காரு? கொடுத்திருக்காரு. எதுக்குன்னா, நம்மை மீட்டெடுக்கிறதற்கு, நம்மை தேவனோடு சேர்த்து கொள்றதுக்கு. எப்படி மகன் தேவனோடு இருக்கிறாரோ அதே போல அவருடைய பிள்ளைகளாகிய நம்மையும் அவரோடு சேர்த்து கொள்றதுக்காக தேவன் அவருடைய ஒரே மகனை இந்த உலகத்துல நமக்காக கொடுத்தாரு. ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்ப்போம். இந்த இயேசுவுக்கு இன்னொரு பெயர் இருக்கு. அந்த பேருக்கு அந்த பேர் என்னன்னா இம்மானுவேல். ஏசப்பாவுக்கு இன்னொரு பேர் என்னது? இம்மானுவேல்னா என்னது? ஆ, அவருக்கு பேரே என்னதுன்னா ஜனங்களோட இருக்கிறதா அவருக்கு பேரு. தேவன் நம்மோடு. இம்மானுவேல்னா என்னது? அப்ப தேவனுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு? தேவனுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு? நம்ம கூட இருக்கிறது. ஏசப்பாவுக்கு என்ன பிடிச்சிருக்கு? பைபிள்ல நிறைய வாக்குத்தத்தங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு என்னன்னா, நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை கைவிடுகிறது இல்லை, நான் உன்னை விட்டு விலகிறது இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த தேவனுக்கு நம்மோடு இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. பரலோகத்துல தேவனை சுற்றி கோடான கோடி தூதர்கள் இருக்காங்க. எவ்வளவு கோ-, எவ்வளவு தூதர்கள் இருக்காங்க? கோடி கணக்கில் தூதர்கள் இருக்காங்க. கவனிங்க. ஆனா இந்த தேவனுக்கு யாரோட இருக்கிறது பிடிச்சிருக்கான்? உங்களோட என்னோட இருக்கிறது இந்த தேவனுக்கு பிடிச்சிருக்கு. ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்ப்போம். அப்ப தேவன் ஏன் அவருடைய மகனை இந்த உலகத்திற்கு அனுப்புனார்னா, தேவன் நம்மோடு வந்து வாழும்படியாக, நம்மோடு இருக்கிறதற்காக. இன்னைக்கும் நீங்க இயேசுவேன்னு சொன்னீங்கன்னா உங்க இருதயத்துல இயேசு வந்துருவார். அன்னைக்கு சகேயு வீட்டுக்கு இயேசு வந்த மாதிரி இன்னைக்கு உங்க மனசார இயேசுவே என் இருதயத்துல வாங்க, என் இருதயத்துல உங்களுக்கு நான் என்ன செய்யறேன், இடம் கொடுக்குறேன், என்னோட வந்து இருங்கன்னு நீங்க கூப்பிட்டீங்கன்னா இந்த இயேசு உங்களோட வந்து இருப்பாரு. உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா குற்ற மனசாட்சிகளை நீக்குவாரு, உங்க பாவங்களை நீக்குவாரு. நீங்க வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகளோடு இருந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களை நீக்கி உங்க வாழ்க்கையில இந்த இயேசு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொண்டு வருவார். ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்ப்போம். இந்த உலகத்திற்கு இயேசப்பா கொண்டு வந்த பெரிய ஆசீர்வாதங்கள் என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ரட்சிப்பு, ஒரு மனம் திரும்புதல், சமாதானம், சந்தோஷம். இன்னைக்கு நாங்க எங்கேயோ கிடந்தோம். நான் வளர்ந்ததெல்லாம் சென்னையில. நான் வளர்ந்ததெல்லாம் எங்க? நான் ஏன் இன்னைக்கு சம்பக்குடியில வந்து உங்களோட பேசிக்கிட்டு இருக்கேன் சொல்லுங்க? எங்களுக்கு நிறைய நல்ல பொழப்புலாம் இருக்கு. எங்களுக்கு நிறைய நல்ல சொல்லுங்க சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழிகள்லாம் எங்களுக்கு இருக்கு, நிறைய திறமைகள்லாம் இருக்கு. எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த இயேசுவை உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கோம். ஏன் தெரியுமா? அந்த இயேசு எங்களுக்கு கொடுத்த சந்தோஷம், அந்த சந்தோஷம் எங்களை பேச வைக்குது. ஒரு ஆமீன் சொல்லுங்க பாப்போம்.